பாமக மேடை ஏறும் சீமான் இந்த தலைப்புல தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இரு தமிழர்கள் ஒன்றிணைய போறாங்கிற செய்தி கேட்டதுல இருந்து திராவிடர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கமாகத்தான் இருக்கிறதாம். அவர்கள் ஏற்கனவே ஒன்றாக தான் இருக்காங்க. ஆனால் கட்சி மேடைகளில் ஏறுவது அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் பலத்தை அவர்களுக்கு கொடுக்குங்கிற ஒரு அச்சத்துல தான் ஆனால் சீமான் அவர்கள் போவதற்கு முன்னாடியே அந்த மாநாடு எப்படி இருக்கும், அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிற மாதிரி பல கற்பனை கதைகளை கட்டி கொண்டிருக்கிறார்கள் இந்த திராவிட கூட்டங்கள். என்ன மாநாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். அடுத்த மாதம் 11 மே 11ஆம் தேதி வந்து சித்திரை முழுநிலவு மாநாடு ஒன்று நடத்துறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் முடிவு செய்திருக்காங்க. இதற்காக எக்கச்சக்க பேர், அதாவது வன்னியர் சங்கம் அப்படின்னும் போது குறிப்பிட்ட அந்த சமூகம் மட்டும் இல்லாமல் அனைத்து சமூக மக்களும் ஒன்று திணைந்து சமூக நீதிக்கு உண்மையாகவே தமிழர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முன்னோடிங்கிறத புரிய வைப்பதற்காகவே இந்த மாநாட்டில் பல வேலைகளை செய்துகிட்டு இருக்காங்க. அதில் ஒன்றாக அண்ணன் சீமான் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அழைப்பிதழ் கொடுத்திருக்காங்க. அண்ணன் அவர்களும் வரவேற்றிருக்காங்க. அதே நேரத்தில் நேரடியாக செய்தியாளர் சந்திப்பின் போதும் கூட நீங்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொள்வீங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கும் போது அண்ணன் சீமான் அவர்கள் நிச்சயம் நான் கலந்து கொள்வேன், ஐயா அவர்கள் அழைத்தார்கள்னா அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது, நான் நிச்சயமாக கலந்துக்குவேன். ஏற்கனவே நான் அங்கே இருந்து வந்தவன் தான், நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் வரல. நிச்சயமா உங்க எல்லாருக்குமே தெரியும் தான் நம்மளுடைய வரலாறு இருக்குல்ல, நம்ம எப்போ ஆரம்பிச்சு இந்த அரசியலை வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது நான் அங்கேருந்து தான் வந்தவன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் அழைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் கட்டாயமாக போவேன். அப்படி போகாமலாம் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் சீமான் அவர்கள் செல்வார் அப்படிங்கிற ஒரு விடயம் வெளிவந்ததுல இருந்து எப்படியாவது இதற்கு சாதி சாயம் பூசி வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சமூக நல்லிணக்கம்ங்கிறது இல்லாத அளவுக்கு பண்ணணுங்கிறதுக்காக கங்கணம் கட்டி சில பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக ஒரு விடயம் இதுல வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட இருக்காங்க அப்படின்னும் போது விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறது மிக முக்கியம். வராங்க வரலங்கிறது வேற, ஆனா இவர்களும் வரணும்னு அவங்க விரும்புறாங்கிறது தான் அழைப்பிதழ் கொடுக்கிறது. ஸோ அந்த அளவிற்கான ஒரு சமூக நீதி கோட்பாட்கள்ல தமிழர்கள் எப்பவும் ஒன்றாதான் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த திராவிடர்களுக்கு புரிய வைப்பதற்காகத்தான் இந்த காணொலி.